ஒரு ஊர்ல ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுல எலி, காகம், மான், ஆமை இந்த 4 நண்பர்களும் ரொம்ப ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் என்னைக்கும் போல பசிக்கு உணவு தேட போன மானை ரொம்ப நேரம் ஆகியும் காணோம். மத்த 3 பேரும் மானுக்காக காத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் காகம் சொல்லுச்சு, நான் போய் மானை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போச்சு. காடு முழுசும் சுத்தி கடைசியா மானை பார்த்துச்சு. ஆனா மானோ வேடன் ஒருவன் விரிச்ச வலையில மாட்டிட்டு இருந்தது. இத பார்த்த காகம் மான்கிட்ட போய், நண்பா கவலைப்படாத, நான் போய் நம்ம எலி நண்பரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எலியும் ஆமையும் இருந்த இடத்தை நோக்கி போச்சு. இதை எதிர்பார்த்துட்டு இருந்த எலியும் ஆமையும் என்ன நடந்தது அப்படின்னு கேட்க காகம் நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு. உடனே எலியும் வாங்க போலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் மானை காப்பாத்த கிளம்புனாங்க. எலிய தான் முதுகுல வச்சுக்கிட்டு காகம் பறந்துச்சு. ஆமையும் மெது மெதுவா நடந்து அந்த இடத்துக்கு ஒரு வழியா வந்து சேர்ந்துச்சு. மானை பார்த்ததும் ஆமை மானுக்கு ஆறுதல் சொல்ல காகம் பறந்து சென்று வேடன் வரானான்னு பார்க்க போச்சு. எலி நண்பனும் வலைய கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மான் எலிக்கிட்ட, நண்பா வேடன் வந்துட போறான், சீக்கிரமா வலைய கடி அப்படின்னு சொல்ல எலியும் வேக வேகமா வலைய கடிச்சு மானை எப்படியோ காப்பாத்திருச்சு. அதுக்குள்ள வேடன் வந்துட்டான் அப்படின்னு காகம் ஒரு சத்தம் கொடுக்க மான் ஒரே ஓட்டமா ஓடிருச்சு. எலியோ அங்க இருந்த ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. காக்கா மரத்துல போய் உட்கார்ந்துருச்சு. ஆனா ஆமை அங்க இருக்கிறத வேடன் எப்படியோ பார்த்துட்டான். உடனே ஆமைய கட்டி தன்னோட தோல்ல போட்டுக்கிட்டு ஆமையாவது கிடைச்சதே அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்தான். ஐயோ ஆமை வேடன்கிட்ட மாட்டிக்கிச்சே அப்படின்னு 3 நண்பர்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்ப காகம் ஒரு யோசனை சொல்லுச்சு. அது ரொம்ப நல்ல யோசனை. காகம் சொல்லுச்சு, ஏரிக்கரை வழியாதான் வேடன் போவான், நம்ம அவன் ஏரிக்கரை கிட்ட அவன் போறதுக்கு முன்னாடி அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. அதே போல மூணு நண்பர்களும் ஏரிக்கரைக்கு வந்துட்டாங்க. அங்க மானு இறந்தது போல நடிச்சது. காகமும் மான் தலையில உட்கார்ந்துக்கிட்டு கொத்துறது போல பாசாங்கு பண்ணுச்சு. எலி இதெல்லாம் ரொம்ப தூரத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில வேடனும் வந்துட்டான். மானையும் பார்த்துட்டான். மான் ஒண்ணு செத்து கிடக்குன்ற சந்தோஷத்துல கையில இருந்த ஆமைய கீழே போட்டுட்டான். அதுக்குள்ள மான் துள்ளி எழுந்திருச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. காகமும் பறந்துருச்சு. எலியும் ஆமை கட்டியிருந்த கயிற்றை நல்லா கடிச்சு ஆமைய விடுவிச்சிருச்சு. ஆமை என்ன பண்ணுச்சு? ஏரிக்குள்ள போய் தண்ணியில விழுந்து தப்பிச்சிருச்சு. எலியும் ஓடி ஒளிஞ்சுக்கிச்சு. வேடனும் மானுக்கு ஆசைப்பட்டு கையில இருந்த ஆமைய விட்டுட்டேனே அப்படின்னு புலம்பிட்டே போயிட்டான். அதுக்கப்புறமா அந்த நாலு நண்பர்களும் ரொம்ப சந்தோஷமா அந்த காட்டுல ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. எனவே இக்கதையின் மூலம் ஒற்றுமையே பலம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் புத்திசாலித்தனமும் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? வணக்கம்.